Welcome to our channel. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. நான் நாட்டு நெல்லிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். இதை வச்சு ஒரு நெல்லிக்காய் மிட்டாய் தாங்க பண்ண போகிறோம். நெல்லிக்காய் கேண்டி. இது எல்லோரும் சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாட்டு நெல்லிக்காயில் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் ஹெல்த் அதிகமாக இருக்கும் நமக்கு. நார்மல் நெல்லிக்காய் வாங்கினீங்கன்னா, ஹைப்ரிட் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும். விட்டமின் சி அதிகம் இருக்கிறதுனால மழை காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்க இது. நான் இதை சுத்தமாக கழுவி இட்லி பாத்திரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்போக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்குனா போதும். அஞ்சு நிமிஷம் வெந்தாலே உங்களுக்கு இந்த மாதிரி வெடிப்பு விட்டுரும். இந்த அளவு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப குழவா வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணியிலையும் போட்டு வேக வைக்காதீங்க. அதில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எதுவுமே நமக்கு கிடைக்காது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆறட்டோன்னு தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். விதை தனியாக, நெல்லிக்காய் தனியாக பிரித்து எடுத்து இது கூட சர்க்கரை சேர்த்து நம்ம கேண்டி பண்ணலாம். சர்க்கரை விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா வெல்லமும் சேர்த்துக்கலாம். அந்த நெல்லிக்காய் மூழ்கிற அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஓவர் நைட்டு ஊறணுங்க. முதல் நாள் ஈவினிங் பண்ணி வச்சுருங்க. ஒரு நாலு சொட்டு போல் லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். இதை ஸ்பூனால் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். மறுநாள் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரைலாம் கரைஞ்சி நல்லா தண்ணி விட்டு தனித்தனியாக வந்துடும். நெல்லிக்காய் தனியாக, சர்க்கரை தனியாக பிரிஞ்சிரும். நமக்கு தேவையான இனிப்பு அந்த நெல்லிக்காய் இழுத்துக்கும். அதில் நல்லா ஊறி இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஜூஸை வந்து நீங்கள் கீழே கொட்டாதீங்க. இதை லெமன் ஜூஸுக்கோ எதுக்கோ நீங்கள் யூஸ் பண்ணி ஜூஸ் போடும்போது யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி தட்டில் தனித்தனியாக பிரித்து எடுங்க. நான் வெயிலில் காய வைக்கல, நிழல் உரத்தில் தான் காய வச்சுருக்கேன். ரெண்டு நாள் காய வச்சிங்கன்னா போதுங்க. தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா வந்துடும். இந்த ஜூஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டில் வைக்கும்போது இந்த மாதிரி சலசலன்னு காஞ்சிரும். பாருங்கள் எப்படி காஞ்சிருக்கு, கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நான் வெயிலே வைக்கலை. நமக்கு இதில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு எல்லா சுவையுமே இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். நெல்லிக்காய் ஜூஸ்னால் எல்லோரும் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள்.
இதை நம்ம தேவைப்பட்டால் சர்க்கரையை பொடிச்சு இது கூட ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்படியே தாங்க வச்சுருக்கேன், திருப்பியும் சர்க்கரை சேர்க்கலை நான். எங்களுக்கு இது பிடிச்சிருக்கு, அதனால் இப்படியே வச்சுருக்கோம். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.